வணக்கம் இந்த வீடியோல யூனோட் அப்ளிகேஷன்ல பர்ச்சேஸ் கொட்டேஷன் எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம் பர்ச்சேஸ் மாடியூலுக்கு போயிட்டு இந்த பேஜ்ல நீங்க ஏற்கனவே உருவாக்கினி பார்க்கலாம் புதுசா ஒரு கொட்டேஷன் உருவாக்குறதுக்கு மேல வலது பக்கம் இருக்கிற கிரியேட் கொட்டேஷன் ஐக்கான அழுத்துங்க அடுத்ததா தேவையான விவரங்களை நிரப்புங்க உங்கள் சப்ளையரை செலக்ட் பண்ணால் போதும் அவங்க விவரங்கள் தானாகவே நிரம்பெறும் ப்ராடக்ட்ஸை சேர்க்கிறதுக்கு சப்ளை கோட்டேஷன் லைன் செக்ஷனுக்கு ஸ்க்ரோல் பண்ணுங்க ப்ராடக்ட்ஸை சேர்க்கிறதுக்கு உங்களுக்கு வசதியான முறையை தேர்ந்தெடுங்க நான் இங்கே ஆட் லைன்ஸ் ஆப்ஷனை பயன்படுத்துகிறேன் ப்ராடக்டை செலக்ட் பண்ணுங்க குவாண்டிட்டியை என்டர் பண்ணுங்க தேவைப்பட்டால் விலை விவரங்களையும் சரி செஞ்சுக்கோங்க கூடுதலாக ப்ராடக்ட் சேர்க்க ஆட் மோர் பட்டனையும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனலைஸ் பண்ண சேவ் அண்ட் க்ளோஸ் பட்டனையும் பயன்படுத்துங்க ப்ராடக்ட் விவரங்களை சேர்த்ததும் மறுபடியும் மேலே ஸ்க்ரோல் பண்ணி கொட்டேஷனை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெக்வஸ்ட் பட்டனை அழுத்துங்க எல்லாத்தையும் ஒரு முறை சரி பார்த்துட்டு ரெக்வஸ்ட் பண்ணுங்க இப்போ இந்த கொட்டேஷனை உங்கள் சப்ளையருக்கு நீங்கள் அனுப்பலாம் அவங்க கொட்டேஷனை ஏத்துக்கிட்டதும் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு மூணு புள்ளி மெனுவை செலக்ட் பண்ணி கொட்டேஷன் அக்செப்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுங்க வீடியோ பார்த்ததற்கு நன்றி யூனோட் யூஸ் பண்ணி உங்க பிசினஸ் மேனேஜ்மெண்ட்டை சுலபமாக்குங்க